Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், அதிக வயதாகியும் திருமணம் செய்யாமலேயே இருக்கும் பனிரெண்டு நடிகைகள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் திரையுலகில் திருமண வயதை தாண்டி அதிக வயதாகியும் இன்னும் சில நடிகைகள் திருமணம் செய்யாமலேயே இருக்கின்றனர். அவர்களினுடைய விவரங்களை பற்றி இப்பொழுது பார்ப்போம். தமிழில் வேட்டைக்காரன், அதாவது விஜய் நடித்த வேட்டைக்காரன், சிங்கம் படங்களில் நடித்த நடிகை அனுஷ்காவிற்கு நாற்பத்தி மூன்று வயதாகிறது, இன்னும் திருமணமாகவில்லை. அடுத்து நடிகை த்ரிஷாவுக்கு நாற்பத்தி மூன்று வயதாகிறது, இன்னும் திருமணம் ஆகவில்லை. அடுத்து நடிகை நக்மாவுக்கு நாற்பத்தி ஒன்பது வயதாகிறது, இன்னும் திருமணமாகவில்லை. அடுத்து ஜெமினி, வில்லன் போன்ற படங்களில் நடித்த நடிகை கிரண், இவருக்கு வயது நாற்பத்தி மூன்றாகிறது, இன்னும் திருமணமாகவில்லை. அடுத்து நடிகை தபு, கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன், காதல் தேசம் ஆகிய படங்களில் நடித்தவர், இவருக்கு வயது ஐம்பத்தி மூன்று, இன்னும் திருமணமாகவில்லை. அடுத்து நடிகை கோவை சரளா, அறுபத்தி ரெண்டு வயதாகியும் இன்னும் திருமணமாகவில்லை. அடுத்து நடிகை ஆண்ட்ரியா, முப்பத்தி ஒன்பது வயதாகியும் இன்னும் திருமணமாகவில்லை. அடுத்து நடிகை தமன்னா, முப்பத்தி நான்கு வயதாகிறது, இன்னும் திருமணம் ஆகவில்லை. அடுத்து பூனம் பஜ்வா, கச்சேரி ஆரம்பம், ஆம்பள போன்ற படங்களில் நடித்தவர், வயது முப்பத்தி ஒன்பது, இன்னும் திருமணம் ஆகவில்லை. அடுத்து சூப்பர் ஆக்டர் கமல் மகள் ஸ்ருதிஹாசன், இவருக்கு வயது முப்பத்தி எட்டு ஆகிறது, இன்னும் திருமணமாகவில்லை. அடுத்து நடிகை மும்தாஜ், இவருக்கு வயது நாற்பத்தி நான்கு, இவருக்கும் இன்னும் திருமணமாகவில்லை. ஆனால் மும்தாஜ் இப்பொழுது படங்களில் நடிக்கவில்லை, ஆன்மீகத்தில் இருக்கிறார். அடுத்து நடிகை கனகா, கனகாவிற்கு ஐம்பத்தோரு வயதாகிறது, ஆனாலும் இன்னும் திருமணம் ஆகாமலே இருக்கிறார். ஆக இப்பொழுது சொல்லப்பட்ட இந்த பனிரெண்டு நடிகைகளும் திருமண வயதை கடந்து விட்டார்கள், ஆனாலும் இன்னும் திருமணம் செய்து கொள்ளாமலேயே இருக்கிறார்கள். சரி யூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.